ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்? ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருவோம். பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ள. Omapodi, Motaasi எல்லாம் கலந்த மேய்ச்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ருவோம். கூட வந்து பீஸா, Applefizz பாருங்கள், சாப்பிட்ருவோம். ஃபஸ்ட்டு ஓம்பொடி பாருங்கள். நல்லா மொறுமொறுங்குங்க, சூப்பராக இருந்துக்கிறாங்க. நல்லா உப்பெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நல்லா மெல்ல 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 சாப்பிட்டுனே கிளம்பு இருக்குது. நல்லா மொறு மொறுங்குது. ஓமப்படின்னு வாங்க, அது பேர் ஓமப்படினா மிக்சரில் வந்து ஓமப்படி நல்லா மெல்ஸ் மெல்ஸ் மெல்ஸாக இருக்கும் பாருங்க. இந்த ஓமப்படி. மோட்டாசி சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது. மிக்சர் போட்டுக்குவோம். இந்த மிக்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து இருக்குது. மோட்டாஸும் இருக்குது, பொரி இருக்குது, அவல் பொரி, காராசு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை சமோசா, பட்டை மோட்டாஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலக்காக்கொட்டை, எல்லாமே கலந்த கலவை சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துருவோம். இந்த எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுனால ஒரு தனி டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. ஈவினிங் டைமில் நல்லா ரிலாக்ஸாக சாப்பிட்டுன்னு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. டைம் பாஸ் ஜூஸ் கொஞ்சம் குடிச்சிருவோம். பீஸா இல்லை, ஆப்பிள் ஜூஸ் சூப்பராக இருக்குதுங்க. ஆப்பிளே சாப்பிட்ட மாதிரி இருக்குது. நல்லா அந்த புளிப்பு தன்மை, அந்த இது, அந்த வாசனை சூப்பராக இருக்குது. இதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓம்பொடி. கலக்காக்கொட்டை, அவல் பொரி, மோட்டாஸ் ஒன்று சாப்பிட்ருவோம். மிச்சர் நம்ம பேசினே அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குதுங்க. ஈவினிங் டைமில் அப்படியே ஜாலி ஜாலினா ஜிம்கானா jolly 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 jolly.
இதில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு மோட்டாசு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. தூள். ஆப்பிள் ஜூஸ் சூப்பராக இருக்குது. தண்ணி தாகம் எடுக்காது, அச்சுக்காது. அதனால் நடுவில் நடுவில் வந்து ஆப்பிள் ஜூஸ் குடிச்சா எந்த எஃபெக்டும் வராது, நல்லா ஜீரணம் ஆகிடும். ஆமாங்க, சாப்பிடுவோம். இந்த மோட்டார்ல எப்படின்னா மெழுகெல்லாம் போட்டுருக்குறாங்க. சீரகம், மெழுகு எதுக்கு போடுறாங்கன்னா மோட்டார்ஸ் வந்து மாவு ஐட்டம், அது சாப்பிட்றதுனால இதுதான் ஜீரணம் ஆகாது போயிடும். அதனால மோட்டார்ஸு சீரகம்லாம் போட்டாங்கன்னா நல்லா ஜீரண சக்தி ஆகும், கேஸ்ட்ரிக் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து அந்த காலத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் போடுறது, புரியுதுங்களா? ஆமாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு. ஜூஸ் குடிச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஃபுல்லாக குடிச்சிருவோம். ஃபுல்லாக குடிச்சாச்சு, நல்லா இருக்குது. ஜீரணம் ஆகிவிட்டது. இது மாதிரி வந்து ஈவினிங் டைமில் இது மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். சும்மா கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் எடுக்கணும். அளவுக்கு மீறி எடுத்தால் ஜீரணம் ஆகாது போயிடும். அதனால Applefizz எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நல்லா இருந்துச்சு. நல்லா விதவிதமான ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். நல்லா ஆரோக்கியம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு டைம் பாஸுக்காக சாப்பிட்லாம்.
நீங்களும் டைம் பாஸுக்கு இது மாதிரி விதவிதமான மிச்சர் காராசி எல்லாம் வச்சுன்னு சாப்பிடலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா போதும், அளவுக்கு மீறி சாப்பிடாதுங்க, கொஞ்சம் அளவோடு எடுத்துங்க. நல்லா என்ஜாய் பண்ணுவோம், நல்லா ஜாலியாக இருக்கும், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். Okay friends, okay bye. <laughs>